கோவையில் கலாஷா பைன் ஜுவல்லர்ஸின் மனப்பெண்களுக்கான தங்கநகை கண்காட்சி இன்று முதல் பதினாறு வரை நடைபெறுகிறது தென்னிந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற நகை விற்பனை நிறுவனமான நிறுவனம் சார்பில் கலாஷா பைன் ஜுவல்லர்ஸ் தங்கநகை கண்காட்சி கோவையில் இன்று முதல் பதினாறாம் தேதி வரை கோவில் அவிநாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி டவர் ஹோட்டலில் நடைபெறுகின்றது கோவை ரெசிடென்சி ஹோட்டலில் நடைபெறும் இந்த கண்காட்சியில் மணப்பெண்களுக்கான நகைகள் கைவினை அலங்கார நகைகள் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட திருமண நகைகள் தங்கம் வைரத்தால் வடிவமைக்கப்பட்ட நகைகள் கண்காட்சியில் இடம்பெறுகின்றன நகை ஆர்வல மங்கைகளுக்கு பிரமிப்பை ஓட்டும் இந்த கண்காட்சியில் திருமதி அபர்ணா சிங் சிறப்பாக கண்காட்சியாக வடிவமைத்துள்ளார் இந்த கண்காட்சியில் சிறப்பு விருந்தினராக திருமதி நிக்கிதா விஷா திருமதி பிரசன்னா விஸ்வநாதன் செல்வி நிருபணா நடராஜன் திருமதி டாக்டர் ஸ்வேதா ஸ்ரீதர் திருமதி கீதா சவுந்தராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள்

बोल तेरै भताउने दो मिनेट आइछ सोलिने शिक्षा बोल्नुहोस् போதே இல்லைங்க போறதுன்னா

Oh, konjo penari bro. ஹோ எவ்ரிவான் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூரில் த ப்ரைடல் ஜுவல்லரி ஷோகேஸ் கேஸ் இருக்கோம் பை கலஷா ஃபைன் ஜுவல்ஸ் ஹைதராபாத் ரெசிடென்சி ஹோட்டலில் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் த்ரீ டேஸ் இந்த கண்காட்சி நடக்கும் அண்ட் ஹியூஜ் ஹியூஜ் ரேஞ்ச் ஆஃப் பிரைடல் ஜுவல்லரி நீங்கள் பார்க்கலாம் இதை பார்த்துட்ருக்கீங்க நிறைய ஒரு ஒரு பெரிய செலெக்ஷன் நான் பர்சனலாக ஹைதராபாத்துக்கு போய் செலக்ட் பண்ணிட்டு கொண்டு வந்த ஜுவல்லரி எல்லாம் இருக்குதுங்க த மோஸ்ட் if wanted த ஷோகேஸ் த ஹைலைட் இஸ் லைட் வேட் பிரைடல் ஜுவல்லரி செட்ஸ் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸில் யூ கேன் கெட் அ ஃபுல் பிரைடல் ஜுவல்ரி செட் இன் கோல்டு அது ஒன்று அப்போது டைமண்ட்ஸில் இப்போ நாங்கள் எல்லாம் வேர் பண்ணுறதை பார்த்துட்டுருக்கோங்க எல்லா எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் ஹேண்ட் பிக்ட் அண்ட் சோசன் ஃப்யூஷன் லவ் ப்ளஸ் ட்ரெடிஷன் ஹியூஜ் கலெக்ஷன் இன் விக்டோரியன் அண்ட் நகாஸ் கலெக்ஷன் இருக்குது போல்கி ஜடாவ் செட்ஸ் ஷோக்கர்ஸ் விச் ஆர் இன் ஃபார் த சங்கீத் அண்ட் ஹல்தீஸ் அண்ட் மெஹந்தீஸ் ஸோ எவ்ரி திங் ஃபார் எவ்ரிபடி டு சூட் ஆல் பட்ஜெட்ஸ் அண்ட் ஆல் ப்ரிஃபரென்சஸ் ப்ரைடல் மட்டுமே இல்லை எல்லா ரேஞ்சஸில் எல்லாேருக்கும் சூட் ஆகிற மாதிரி ஒரு கலெக்ஷன் இருக்குது நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள் அண்ட் செக் இட் அவுட் திஸ் இஸ் ஆர் டுவெல்த் டைம் இன் கோயம்புத்தூர் நீங்கள் அடிக்கடிக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுறதுனால வி ஆர் மோர் தென் ஹாப்பி டு பிரிங் எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் டு யூ ஸோ ப்ளீஸ் டூ விசிட் தேங்க் யூ கலாஷா இஸ் ரியலி இஸ் காட் அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் அண்ட் ஐ ஆல்வேஸ் லவ் டு ஷாப் இன் கலாஷா All the best, Kalasha. Thank you. the is unbelievable. No words. Thank you. <laughs> you can trust in her 100%. So that's Thank you. it. Kalasha has been coming here quite, like, quite often, and uh, they have something for everybody, like brides, bridesmaids, and even if you want to pick a some something small for yourself, they have it all. So do visit. Yes. Visit. The jewelry is executive and you'll really love it. Thank you. She's bought one of the kind of jewelry, both lightweight, Victoria collection, and diamonds. They're beautiful. Please do visit.